Kodi aadugal kudil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம கொடியாடுகள் குடிலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடுகள் விற்பனை பதிவு. நம்ம வழக்கம் போல் இந்த கொடியாடுகள் குடிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க, இந்த கொடியாடுகள், கொடியாடு குட்டிகள், மேலும் வந்து கொடியாடு தாயாடுகள் மற்றும் அது ஈன்ற குட்டிகளோடு வந்து விற்பனை போட்டுட்ருப்போம். இந்த விற்பனை வந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு கிராமங்களுக்கு வந்து அன்றாடம் வந்து விற்பனை பண்ணிகிட்ருப்போம். கடந்த ஒரு மூணு டு நாலு மாதம் வந்து நம்ம வீடியோ போடலை. காரணம் என்னென்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னாக்கா வந்து நம்ம வந்து தமிழகம் முழுவதும் இந்த கொடியாடுகளை பார்த்து நம்ம பண்ணைக்கு வந்து அன்றாடம் வந்து பார்த்திங்கனாக்கா வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட மக்கள் வராங்க. ஸோ அவங்க வந்து நிறைய பேர் வந்து முன்பதிவு பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ முன்பதிவு பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆடுகள் நம்ம வீடியோ போடுற ஆடுகள் வந்து நம்ம கொடுத்துட்றோம். நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் அந்த வீடியோவில் உள்ள ஆடுகள் வந்து எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் அந்த ஆடுகள் வந்து முன்பதிவு செஞ்சவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்றோம் அப்படிங்கிறதுனால வீடியோ போடாமல் நம்ம வந்து வச்சுருந்தோம். ஸோ இந்த ஆடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா தற்போது விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து மொத்தம் வந்து நாற்பத்தஞ்சு உருப்படி இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு உருப்படியில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அனைத்தும் வந்து நான்கு மாதம், ஐந்து மாதம், ஆறு மாதம், ஏழு மாதமான குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. இது போக வந்து ஒன்பது பத்து மாதமான கொடியாடு குறால்களும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பத்து கிடா குட்டிகள், மேலும் வந்து முப்பத்தஞ்சு பெட்டை குட்டிகள் இருக்குது. இது போக பல் போடாத ஒரு மாப்பிள்ளை கிடாவும் வந்து விற்பனைக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து குறிப்பாக வந்து அனைவருக்கும் பிடிச்ச கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் நிறத்தில் வந்து ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த கொடியாடு குட்டிகள் வந்து உங்கள் பண்ணை தேவைக்காகவும் உங்கள் வீட்டு தேவைக்காகவும் வந்து விற்பனைக்கு தேவைப்படுச்சு அப்படின்னாக்க இந்த எண்பத்தி நாலு இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு தொண்ணூறு ஐம்பத்தி ரெண்டு இந்த அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்து தாராளமாக கால் பண்ணி வாங்கி செல்லலாம். இந்த பண்ணை அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம். அது திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. சென்னை திருச்சி பைபாஸ் சாலைக்கு ஒரு மூணு டு நாலு கிலோமீட்டர் தொலைவிலே வந்து இந்த பண்ணை அமைஞ்சிருக்கு. அதனால் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து இந்த கொடியாடு குட்டிகள், ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் வேணும் அப்படின்னாக்க உடனே கால் பண்ணி நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மேலும் வந்து கொஞ்சம் டிலேவாக நீங்கள் வந்து கால் பண்ணாலும் வந்து குட்டிகள் வந்து இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாளே வந்து இந்த கொடியாடுகள் விற்பனை முடிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து உங்கள் பண்ணை தேவைக்காக வந்து நீங்கள் இந்த ஆடுகள் குட்டிகள் வேணும் அப்படின்னாக்க நேரில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. நேரில் வர முடியல அப்படின்னாக்க நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகளை வந்து தேர்ந்தெடுத்தால் போதும். உங்கள் பண்ணைக்கே வந்து உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ண முடியும். டெலிவரிக்கு தனி கட்டணம். ஓகே நேயர்களே, தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.